அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. நம்மளுடைய கோல்டன் ஸ்டார், ஓகேங்களா? ஸோ அந்த காம்படிஷனுக்கு எல்லோரும் அதிதீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வர வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அதுக்குண்டான தேர்வு வந்து டெஸ்ட் இருக்கும். இதில் வந்து ரெண்டு மூணு தகவல் வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அந்த கோல்டன் ஸ்டார் அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, இப்போவும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை எப்பவுமே நம்ம வந்து அந்த அஞ்சு மணிக்கு வைக்கக்கூடிய டெஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஃபோர் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் ஆகிடும், நாலரை மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கிங்க. அதாவது நாலு மணிக்கே எந்திரிச்சிங்கன்னா தான் நாலரை மணிக்கு அந்த டெஸ்ட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஏன்னா கொஞ்சம் அது கேள்விகள் அதிகங்கிறதுனால கொஞ்சம் டைம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் நாலரை மணிக்கு அந்த டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து முதல் தகவல். அது நான் எக்ஸாம் முதல் நாளும் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? வியாழக்கிழமையும் நான் சொல்லுவேன், இருந்தாலும் இப்போ பிஃபோராகவே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் ஒரு சில ரெக்வஸ்ட்டும் வந்துருந்துச்சு ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து. ஸோ கொஞ்சம் பிஃபோராக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார், ஏன்னா கேள்விகள் அதிகம் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஒன் ஹவர் அப்படிங்கும்போது four thirty to five thirty to six அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அந்த ஃபோர் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணால் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஓகே, அடுத்தது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஸ்கோர் ப்ளஸ் ஓவரால் சிலபஸை வந்து முடிக்க முடியுமா? இந்த டாப் ஸ்கோர் அப்படிங்கிறத நான் செகண்டாக சொல்கிறேன். இந்த ஓவரால் சிலபஸை முடிக்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு ஒரு சில டவுட் இருக்கலாம். அதாவது இப்போ இந்த ஸ்டார் காம்படிஷன் நான் ஃபாலோ பண்ணுறேன் சார், இதை ஃபாலோ பண்ணும்போது சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாமா, கம்ப்ளீட் பண்ணிட முடியுமா, இல்லை நான் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா நான் படிக்கட்டுங்களா, இதை ஃபாலோ பண்ணவா பண்ண வேணாமா, இந்த டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஜென்ரலாக திங்க் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருப்பீங்க. நான் பேஸ்ட் கூட அதான் சொன்னேன், நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருப்பீங்க. இப்போ நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை படிக்கிறதுக்கான போர்ஷன் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த போர்ஷனை இந்த ஒன் வீக்குள்ளே உங்களால் முடிக்க முடியுமா, இல்லை முடிக்கிறத தாண்டி எனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் டைம் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு லெசன் எடுத்து படிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம ஸ்டடி பிளான்லேருந்து ஒரு ரெண்டு லெசன் படிக்காத ரெண்டு லெசன் எடுத்து படிங்க. நீங்கள் படிக்காத ஒரு முக்கியமான ஒரு லெசன்ஸ் எடுத்து படிங்க, நம்ம ஸ்டடி பிளானில் இருக்கிற லெசன்ஸ் எடுத்து படிங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் டிசைட் பண்ணீங்க, இந்த ஒரு வாரத்தில் நான் உங்களுக்கு கொடுத்த கண்டென்ட்டை தாண்டி உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்காங்கிறது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு தேவையானது நாலு ஜிகே பாடங்கள் கொடுத்துருக்கேன். நாலு ஜிகே பாடமும் ஈஸியான பாடம் கிடையாது, ஒவ்வொரு பாடமும் தரமான பாடம், ஓகேங்களா? உள்ளாட்சி அரசாங்கம் நீங்கள் சிக்ஸ்த்துலேயும் படிக்கணும், நைன்த்துலேயும் படிக்கணும், லெவன்த்துலேயும் படிக்கணும், மூணு இடத்துலையும் நீங்கள் படிக்கணும். செகண்டு, தமிழகத்தினுடைய அரசியல் வளர்ச்சி, அவ்வளோ முக்கியமான பாயிண்ட்ஸ், இயர்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. தேசிய காந்திய காலகட்டம், அந்த பாடமே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பாடம் முப்பத்தி மூணு பக்கம் இருக்கும். அவ்வளோ பெரிய கண்டென்ட் அதில் இருக்கும். அந்த பாடமே ஐஎன்எம்குள்ளே அவ்வளோ தகவல் இருக்கும் அந்த ஒரு பாடம். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த பாலிட்டியில் இன்னொரு லெசனும். ஸோ பாருங்கள், தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, உள்ளாட்சி அரசாங்கம், இதுவே பெரிய பேர்டனான ஒரு பெரிய பாடங்கள் தான். ஏன்னா ரொம்ப முக்கியமான பாடங்கள் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா உங்களுக்கு? நான் மைண்டில் ஒரு டாப் ஃபிஃப்டி லெசன்ஸ் மைண்டில் வச்சுருக்கேன், அந்த லெசன்லேருந்து தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஐஎன்எம்ல தேசிய காந்திய காலகட்டம், ப்ளஸ் அது இல்லாமல் எக்கனாமிக்ஸில் ஊரக பொருளாதாரம், எல்லாமே ரொம்ப முக்கியமான பாடம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பாடங்கள், இஎஸ்ஸாக இருக்கட்டும் மற்றது எதுவாக இருந்தாலும் அதிகமாக இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ இந்த நாலு பாடம் படிப்பீங்க. அதுவும் இல்லாமல் மேக்ஸில் ஒரு டாபிக் வந்து நீங்கள் டைம் ஒன்று இருக்க முடிப்பீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா செவன்த்து தமிழ் ஓவராலாக முடிப்பீங்க, புரியுதுங்களா? திருக்குறள், அது இல்லாமல் இலக்கணம் ஒன்று டு இரநூறு கேள்வி, இது எல்லாமே ஒன் வீக்குள்ளே நீங்கள் முடிக்க போகிறீங்க. ஸோ இதை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க முடியுமாங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அதாவது படிக்க முடியும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்து ஏதாவது படிக்கலாம், புரியுதுங்களா? இதை நீங்கள் பக்காவாக முடிக்கிறது உங்களுக்கு டைட் பொசிஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னுடைய டார்கெட் நான் என்னென்னா, இப்போ ஸ்டார் காம்படிஷன் ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா கேட்டுங்க. இப்போ இந்த வாரம் இல்லாமல் நமக்கு எட்டு வாரம் இருக்குது, கரெக்டாக? இந்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதி இது முடியுது அப்படின்னா வெள்ளிக்கிழமை அடுத்த ஸ்டார் காம்படிஷன், அதாவது கோல்டன் ஸ்டார் காம்படிஷன் முடியும் போது அடுத்த ஸ்டார் ஸ்டார்ட் ஆகும். அப்போ கிட்டத்தட்ட எட்டு வாரங்கள் நமக்கு வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். இதே மாதிரி அடுத்த வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமை மாதிரி எட்டு வாரங்கள் கிடைக்கும். இந்த எட்டு வாரத்தில் ஓகேங்களா, நான் வந்து டாப் ஃபிஃப்டி லெசன்ஸ் மைண்டில் வச்சுருக்கேன். அப்போ இந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே இந்த எட்டு வாரம் முடியும் போது ஏப்ரல் எண்டு ஆகிடும். அப்போ ஏப்ரல் எண்டுக்குள்ளே நான் மைண்டில் வச்சுருக்கக்கூடிய அந்த டாப் ஃபிஃப்டி லெசன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடணும். இந்த பக்கம் தமிழ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களை தரவாக்கி விட்டுறணும், தமிழையே தரமட்டமாக்கி விட்டுறணும். எப்படி? நியூ புக்கு ஓல்டு புக்கிலேருந்து எல்லாத்தையுமே இந்த எட்டு வாரத்துக்குள்ளே தமிழை ஃபுல் தரமட்டமாக்கி விட்டுரும். தரமட்டமாக்கி விட்டுருன்னு என்ன அர்த்தம்? நியூ புக்காக இருக்கட்டும், ஓல்டு புக்காக இருக்கட்டும், லெவன்த்து டுவெல்த்து தமிழாக இருக்கட்டும், சிறப்பு தமிழ் எதுவாக இருந்தாலும் சரி, full and full even previous question paper முதற்கொண்டு நான் தான் நம்ம ஒன்று டு நூறு அடுத்து ஒன்று டு இரநூறுன்னு கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? ஈவன் தகுதி தேர்வில் நடந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் முதற்கொண்டு தமிழை ஃபுல்லாக ஏப்ரலுக்குள்ளே முடிக்க முடிச்சு வச்சுருவோம். அப்புறம் நமக்கு மே மாதமும் ஓகேங்களா, April May June, sorry April முடிஞ்சா மே ஜூன் இந்த ரெண்டு மாதம் என்ன பண்ண போகிறீங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். எப்படி ரிவிஷனு? தமிழ் சைடில் ரிவிஷனு, இந்த ஐம்பது பாடமும் சைடில் ரிவிஷனு, மீதி ஒரு சில பாடங்கள் நான் வந்து மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இந்த ஏப்ரலுக்குள்ளே முடிக்க முடியாத ஒரு சில லெசன்ஸ் இருக்கும். அந்த லெசனை ஈஸியாக படிக்க வைக்கிறதுக்கு அந்த அறுபது நாளில் சைட் பை சைடாக தான். ஸோ சைட் பை சைடாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஏன்னா அந்த முக்கியமான பாடங்களை தான் நீங்கள் இதுக்குள்ளேயே படித்து முடிச்சிடுவீங்க. அதெல்லாம் வந்து ஓரலாக பார்க்கக்கூடிய லெசன் தான். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ டுவெல்த்து ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்களேன். டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இப்போ ஒரு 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 மொதல் நாலு பாடம் இருக்குன்னு வச்சுங்களேன். மொதல் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் மொத்தம் எட்டு டு ஒம்பது பாடம் படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ ஓகே, மொதல் நாலு பாடம் படிச்சிட்டோம். மீதி இருக்கக்கூடிய அஞ்சு பாடம் படிக்க முடியலைங்கும் போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணுவேன். இங்கே பாருங்கப்பா, கடைசி அஞ்சு பாடத்துக்கு நான் ஒரு இரநூத்தம்பது ஒன் மார்க் மாதிரியும் இல்லை இரநூத்தம்பது கொஸ்டின் ஆன்சர் கூட வச்சுங்களேன், கொஸ்டின் ஆன்சர் மாதிரி நான் கொடுப்பேன். இந்த இரநூத்தம்பது கொஸ்டின் ஆன்சர் நீ என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது, படிச்சுட்டு வந்துடுங்க, நாளைக்கு அதுலேருந்து கேள்வி வந்து டெஸ்ட் இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு கேள்வி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு ஒரு நாள் தான், ஒரே நாள் இரநூத்தம்பது கேள்வி நீ பிரிண்ட் அவுட் போடுவீங்களோ போட மாட்டீங்களோ இல்லை பிடிஎஃப்லேயே படிப்பீங்களோ, ஒரு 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 பெரிய காம்படிஷனை ஏற்படுத்தி உங்களை அந்த ஒரு நாளில் அந்த இரநூத்தம்பதையும் படிக்க வச்சுருவேன். அப்போ என்னென்னா எனக்கு அப்பா நீ அந்த அஞ்சு பாடம் படிக்கலாம் பரவாயில்ல, இந்த இரநூத்தம்பது இது படிச்சுட்டு இல்லை, இந்த இரநூத்தம்பது பாயிண்ட்ஸாக படிச்சுட்டு இல்லை, எனக்கு அது போதும்.
ஏன்னா அதில் இருக்கிற தகவல் எல்லாமே வந்து உனக்கு புரிஞ்சிடும். ஏன்னா அது எல்லாமே இங்கே நம்ம டென்த்தில் படிக்கிற அந்த ஐஎன்எம் பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்கும். ஏன்னா என்ன நிலவரம் என்னெல்லாம் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், இயர்ஸ் ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணிடுவேன், கடைசி அஞ்சு லெசன் படிக்க முடியலையா, இந்த இரநூத்தம்பது கேள்வி முடிச்சா முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் நான் வந்து என்ன பண்ணிடுவேன், சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக படிக்க முடியாதுங்களா இந்த மாதிரி நம்ம பண்ணி விட்ருவோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதை மற்ற பாடத்துக்கு பண்ண முடியாது. முக்கியமான பாடங்கள் முக்கியமாக படித்து தான் ஆகணும். மேலோட்டமாக படிக்கக்கூடிய லெசன்ஸுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு போயிடுவேன் நான். அப்போ அது பாருங்கள், அது ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் ஒன் டே, இன்றைக்கி காலையில் கொடுத்தனா நாளைக்கு சாயங்காலம் டெஸ்ட்டுன்றுவேன். இரநூத்தம்பது கொஸ்டின் நீ உட்காந்து படிக்க மாட்டீங்களா என்ன? அதெல்லாம் நைட்டு நைட்டாக படித்து தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு உத்வேகம் ஆகிட்டீங்க நீங்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த டைமு நம்ம நிறைய படிச்சுட்டுண்டா இது ஒன்று தான்டா தூக்கி போட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ரெடி ஆகிப்பீங்க. ஏன்னா யோசிக்கிறதுக்கு டைமே அப்போ உங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி நான் ஒரு சில ஐடியா வச்சுருக்கேன். எப்போ அந்த அறுபது நாட்களில். அப்போ அந்த அறுபது நாட்களில் ஆல்ரெடி சூப்பராக தமிழ் முடிச்சு வச்சுருப்பீங்க. அதை பக்காவாக ரிவிஷன் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நம்ம அந்த ஐம்பது பாடத்தையும் யூனிட் வைஸ் நம்ம ரிவிஷன் பண்ணுவோம் அந்த இடத்துல. இப்போ நம்ம கலந்து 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 படிக்கிறோமா, அந்த அறுபது நாட்கள் என்ன பண்ணுவோம், அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக, ஃபஸ்ட்டு வாரம் ஃபுல்லாக பாலிட்டி தான், பாலிட்டியாக போட்டு உங்களை வந்து டார்கெட்டுக்கு அது இதுன்னு பண்ணி அந்த வாரத்தில் பாலிட்டியை துவச்சி காய போட்டுருவோம் நம்ம. அதுக்கடுத்த வாரம் ஐஎன்எம், ஐஎன்எம் துவச்சி காய போட்டுருவோம். காஞ்சதுக்கப்புறம் மடித்து வச்சுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஜூன் முடிகிற வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சா, ஜூலையில் ஒரு பத்து நாள் இருக்கும். அந்த பத்து நாள் என்ன பண்ண போகிறோம், ஃபுல் ஓவரால் ரிவிஷன். அப்போ இந்த ஏப்ரல் மாதமும் நமக்கு மார்ச் மாதமும் ஸ்கெடியூலாக படிப்போம், ஸ்டார் காம்படிஷன் மாதிரி படிப்போம். அப்புறம் மே மாதமும் ஜூன் மாதமும் யூனிட்டாக நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுவோம். யூனிட் வைஸ் ரிவிஷன் ஜிகே பொறுத்த வரைக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து டாபிக் வைஸ் ரிவிஷன், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அகர வரிசை, அப்படி மாதிரி டாப்பிக்காக அந்த நம்ம சிலபஸில் இருக்கிறது டாப்பிக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ரிவிஷன் பண்ணுவோம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம கடைசி ஒரு பத்து நாள், எதில் ஜூலையில் ஒரு பத்து நாள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜூலையில் இருக்கிற அந்த பத்து நாள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஃபுல் ரிவிஷன், ஃபுல் ரிவிஷனே தான். நீ அந்த அந்த டைம் ரிவிஷனே வந்து புக்கையே நீ தொடக்கூடாது, தொட தொடக்கூடாது. வாங்க இன்றைக்கி லைவில் இரநூறு கேள்வி டிஸ்கஸ் பண்ணலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கணும், இல்லை நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் வச்ச கொஸ்டின் பேப்பர் எல்லா இரநூறு கேள்வி டிஸ்கஷன். அந்த இரநூறு கேள்வி டிஸ்கஷனில் எல்லாமே கலந்துருக்கணும். இரநூறு கேள்வி டிஸ்கஷன் என்னது, தமிழ் நூறு கேள்வி, ஜிகே ஒரு நூறு கேள்வி, அதில் மேக்ஸ் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி இன்றைக்கி வாங்க லைவ் ரெண்டு மணி நேரம் லைவ் டெய்லி வந்துடுங்க. ரெண்டு மணி நேரம் லைவ், இல்லை ஒரு நாள் டு ஒரு நாள், எப்போது அந்த கடைசி பத்து நாள், ஆஹா ஒரு நாள் டு ஒரு நாளாக கிடையாது, கடைசி பத்து நாள் ஃபுல்லாக டெய்லி லைவ் தான். இரநூறு இரநூறு கேள்வி டெஸ்ட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்ட்டு, இல்லை காலையில் டெஸ்ட் எழுதுங்க, சாயங்காலம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று எல்லாம் கலந்து ஓவரால் ரிவிஷன் பண்ணுற மாதிரி.
ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாமில் போய் உட்காரும்போது நீ ஒரு கேள்வி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கேள்வி ஸ்கெடியூலில் படித்ததாக இருக்கும், இல்லை ரிவிஷனில் பார்த்ததாக இருக்கும், இல்லை கடைசியில் படித்ததாக இருக்கும். எப்படியாவது அந்த கேள்விக்கு ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க. அழகாக ஆன்சர் லட்டு மாதிரி வரும். அது தமிழுக்கெல்லாம் லட்டு மாதிரி வரும். ஒன்று தெரியும், தெரியாது, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சிருக்கா நான் மறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பே கிடையாது. ஒரு கேள்வி இலக்கணத்துலேருந்து ரொம்ப டஃப்பாக கேட்டிருக்காங்க, ஒரு உவமைப்படுத்துக பழமொழியிலேருந்து கேட்டிருக்காங்க, எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, இதை நான் பார்த்த மாதிரியே தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா யாருக்குமே அது தெரியாத மாதிரி தான் அர்த்தம். உங்களுக்கு ஒன்று தெரியல, எவனுக்கும் தெரியல தான். ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம புக்கில் இருக்கிறது படிச்சிடுவோம். எல்லாரும் படிக்கிறத நாமளும் படிச்சுட்டு தான் போவோம். எல்லாரும் படிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு சார் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு தெரியுது, எனக்கு தெரியல அப்படின்னா அப்படி விட மாட்டோம். எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா யாருக்குமே தெரியலன்னு தான் அர்த்தம். உனக்கு கஷ்டமாக எல்லாத்துக்கும் கஷ்டம் தான். அந்த கஷ்டமான எக்ஸாமுக்குள்ளேயும் நீ தான் டாப்பில் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அதனால தான் டாப் ஸ்கோர் நான் சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும், சார் இதை ஃபாலோ பண்ணால் பாஸ் பண்ண முடியும். பாஸ் பண்ண முடியறதுக்கு நாங்கள் உங்களை வந்து உழைக்கல. இங்கே போடுற உழைப்பு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான உழைப்பு கிடையாது. உங்களை நல்ல மார்க் எடுத்து அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே போய் உட்கார வைக்கிறதுக்காக போடுற உழைப்பு. பாஸ் பண்ண முடியுமா என்ன ஒரு டவுட்டு? அந்த டவுட்டே இருக்கக்கூடாது. அந்த டவுட்டே இருக்கக்கூடாது. களத்தில் இறங்கியாச்சு. இறங்கிட்டதுக்கப்புறம் வண்டி மெதுவாக மூவ் ஆகிற வரைக்கும் தெரியாது. வண்டி ஒரு பிக்கப் எடுத்து ஒரு ஃபுல் ஸ்பீடு ஃபுல் ஃபார்மில் அந்த வண்டி இருக்கும்போது அது போகிற ஓ போடுற அந்த வேகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கே தெரியாது அதோட வேகம் எவ்வளோ போகுதுன்ட்டு. அந்த அளவுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம வந்து போவீங்க. எப்போது அந்த கடைசி ரெண்டு மாதம், அந்த கடைசி ரெண்டு மாதம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வண்டி ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா இந்த ரெண்டு மாதம் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ லெசன்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ கம்ப்ளீட் பண்ணிட்டு ரெடியாக இருந்தீங்கன்னா தான், சார்ஜ் ஃபுல் சார்ஜ் ஏற்றிட்டீங்கன்னா தான் கடைசி ரெண்டு மாதம் வண்டி அவ்வளோ ஸ்பீடு போகும். இங்கே சார்ஜ் ஏற்றுறதுலேயே நீங்கள் டவுட்டில் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனை வருஷம் நீங்கள் படித்ததில் இப்போ தான் கரெக்டான ஒரு ஃபார்மேட்டில் கரெக்டான ஒரு டைமிங்கை வந்து யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க. அந்த எக்ஸாம், ஒரு எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், டைமை எப்படி அனாவசியமாக வேஸ்ட் பண்ணாமல் கிடைக்கிற ஒரு மணி நேரம் ஒரு நாலு நாள் நமக்கு எவ்வளோ முக்கியன்ட்டு உணர்ந்து படிக்கிறது நீங்கள் இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு ஒரு வாரமாக தான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம படித்ததெல்லாம் யோ இதான் நம்ம பெஸ்ட்டாக படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். கிடையாது. யாராவது கேட்டாங்கன்னா சொல்லுங்கள், நீ என்னைக்கு நாள் வந்து சூப்பராக படிச்சிருக்க அப்படின்னு கேட்டால் நாளைக்கு படிக்கக்கூடிய நாள் தான் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி நாள் விடவே நாளைக்கு நான் சூப்பராக படிப்பேன், அதை விடவே அதுக்கு அடுத்த நாள் சூப்பராக படிப்பேன். ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த நாள் இதை படித்ததை விடவே நான் சூப்பராக அடுத்த நாள் நான் படிப்பேங்கிறதுல உறுதியாக இருங்க. இன்றைக்கி படித்ததை விட நாளைக்கு இன்னும் சூப்பராக படிப்பீங்க, அதுக்கடுத்த நாள் இன்னும் சூப்பராக படிப்பீங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளி வியாழக்கிழமெல்லாம் வியாழக்கிழமெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வியாழக்கிழமெல்லாம் வெறித்தனமாக படிப்பீங்க. ஏன்னா அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமெல்லாம் காலையில் அவ்வளோதான். நம்ம பசங்க நம்ம பசங்க வந்து பார்த்தா நாலு மணிக்கு டெஸ்ட், நாலரை மணிக்கு டெஸ்ட்டுனா நாலு மணிக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து வெறித்தனமாக தூங்காமல் படிப்பீங்க.
என்ன இது இந்த ஃப்ளோ கடைசி வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிறேங்க கேளுங்க, டாப் ஸ்கோர் நல்ல மார்க் எடுத்து நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஆனால் அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. உங்களை கைட் பண்ணுற வெளியிலேருந்து பார்க்குற எனக்கு தெரியும் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பட் உங்களுக்கு தெரியாது. ஏதோ படிக்கிறீங்க, அப்படி டெஸ்ட் எழுதுறீங்க, நல்ல மார்க் எடுத்தால் ஓகே அடுத்தது அப்படின்னு போகிறீங்க. ஆனால் நீங்கள் எந்த லெவலில் போயிட்டுருக்கீங்க, என்ன மாதிரி உங்களுக்கான மார்க் இதே வேலை போனால் கிடைக்குங்கிறது எனக்கு தெரியும். புரியுதுங்களா? ஸோ உங்கள்கிட்ட நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். ஒரு விஷயத்தை பண்ணுறீங்களா, நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணிவிடுங்க, பக்காவாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணிவிடுங்க. புரியுதுங்களா? அது அது அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் படிக்காத ஒரு வேலை, இது வரைக்கும் படிக்காத ஒரு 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 மெத்தடை நான் இப்போ நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அந்த பயபக்தியோடு நான் படி சொல்லுவாங்களே, பயபக்தியோடு படிங்கிறது இப்போ தான் நான் அதை பண்ணுறேன்னு மனசுக்கு தோணுதில்லை. ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட நான் வந்து தேவையில்லாமல் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணுதில்லை. அப்படி தானே படிச்சுட்டு இருக்கீங்க. நேற்று ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, சார் என் ஒரு கையில் தொட்டில், ஒரு கையில் குழந்தை, ரெண்டு குழந்தை அவங்களுக்கு. சரி, ஒரு கையில் தொட்டில், ஒரு கையில் வந்து புத்தகம், தொட்டில் ஆட்டிகிட்டே படிக்கிறாங்களாம். அதுதான் அதுதான் அந்த டைமை கூட நம்ம ஏன்டா வேஸ்ட் பண்ணோம்? நான் பாட்டு தொட்டில் ஆடிட்டு இருக்கலாம், குழந்தை தூங்குது, புக்கு கையில் வச்சுக்கிட்டோ இல்லை ஏதாவது வீடியோ போட்டுக்கிட்டு காதில் கேட்டுக்கிட்டு தாலாட்டுக்கு பதிலாக அது ஓடிட்டு இருக்கும், அவ்வளோதான். குழந்தையும் தூங்கும், நீங்களும் கற்றுப்பீங்க, அவ்வளோதானே. படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்களை விட படிக்கிறதுக்கான நேரங்கள் நான் இப்படியும் ஒதுக்கணுங்கிறது தான் நமக்கு இது நேரத்தில் தேவை. நீங்கள் அப்படி யோசிங்க. படிக்கிறதுக்கு நேரம் இல்லை இல்லைன்னு பார்த்தா வெளியிலேருந்து பார்க்கும்போது இல்லைன்னு தான் தோணும். எனக்கு படிக்கிறதுக்கான நேரம் இதுக்குள்ளேயே நான் ஒதுக்கிக்கிட்டேன் அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். அதை நீங்கள் பண்ணுங்கள். இல்லைங்கிறதுக்கு இங்கே ஆப்ஷனே கொண்டு வராதிங்க. இருக்கிறதுக்கு என்ன வழி, என்னெல்லாம் என்னால் பண்ண முடியுங்கிறது யோசிச்சிங்க, அதுக்குண்டான வழி உங்களுக்கே கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நேரம் பேசிட்டு நினைக்கிறேன். எதுக்காக நான் இதை வந்து டீட்டெயிலாக சொல்லணுன்னா, உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு உந்துதல் இப்போ இருக்குது, ஒரு எனர்ஜி லெவல் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு டவுட் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ கிளியர் கட்டாக நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணால் யோசிக்கலாம், எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நான் என் மனசில் என்ன இருக்கோ, நான் என்ன யோசிச்சிருக்கேன்னு, நம்ம டீம் என்ன யோசிச்சு வச்சுருக்கோமோ அதை உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கி பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் கையில் இருக்குது. பட் இறங்கி பண்ணுறவங்களுக்கான ஒரு பலன் எக்ஸாம் ஹாலில் தெரியும், அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பண்ணுங்கள், எந்த இடத்துலையும் பயந்துக்காதீங்க. நாங்கள் இருக்கோம், KRISHOBA team இருக்குது, உங்கள் கிருஷ்ணன் சார் நான் இருக்கேன், கவலையே படாதீங்க. புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போஸ்டிங் வாங்குறதுல இல்லை, நல்ல மார்க் எடுத்து போஸ்டிங் வாங்குகிறோம். புரியுதுங்களா? பார்த்துக்கலாம், தைரியமாக படிங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.